Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் பூஜை அறையில் லக்ஷ்மி சிலைக்கு முன்னாடி நிறைய பானைகள் குட்டி குட்டியாக வச்சுருக்கீங்க, அதிலெல்லாம் என்ன போட்டு வச்சுருக்கீங்க, அதை பற்றி ஒரு சின்ன ஒரு பதிவாக கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. என்னோடய பூஜை அறையில் நான் இப்படி தான் செஞ்சு வச்சுருக்கேன். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா குபேரர் மூலைன்னு இருக்குள்ள பூஜை அறையில், அந்த மூலையில் லக்ஷ்மி தாயாரை அமர்த்தி வச்சுருக்கேன். அந்த இடத்துல நிறைய பார்த்தீங்க அப்படின்னா இந்த குபேரர் சம்பத்துக்கள்னு நிறைய பொருட்கள் இருக்குதுல்ல, அதெல்லாமே அந்த கலையத்தில் போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் குபேரர் பானையும் வச்சுருக்கேன். அதுலேயும் நான் என்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் அப்படியே பார்க்கலாம். ஒரு சின்ன பதிவாக தான் கொடுத்துருக்கேன், ரொம்ப லாங் வீடியோ கிடையாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கலையத்தில் துவரம்பருப்பு வச்சு ஒரு அதில் வந்து அஞ்சு ரூபா காயின் வச்சுருக்கேன். அதில் வந்து கண்ணாடியை வந்து பதிச்சு வச்சுருக்கேன். அந்த கண்ணாடியில் வந்து அந்த காயின் தெரியும் போது நம்மளுக்கு வந்து பண கஷ்டம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காயினோட பிம்பம் வந்து அப்படியே அந்த கண்ணாடியில் பிரதிபலிச்சிட்டே இருக்கும். அதனால் வந்து பண கஷ்டங்கிறது நம்மளுக்கு வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால அப்படி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குபேரருடைய ஃபோட்டோ மேலே மாட்டியிருக்கேன். பக்கத்துக்கு கீழே வந்து லட்சுமி தாயாருடைய சிலை வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது மாதிரி தான் இந்த துவரம்பருப்பு ஒரு சின்ன கலையத்தில் வச்சு அதில் காயின் வச்சு பாருங்கள், அந்த கண்ணாடிக்கு உள்ளே அந்த காயின் தெரியுது. அதுக்கப்புறம் ஒரு கலையத்தில் வச்சுருக்கிறது வந்து விரலி மஞ்சள், அது வந்து அந்த கலையம் நிறைய அனுப்பி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கிராம்பும் ஏலக்காயும் போட்டு அம்பாளுக்கு முன்னாடி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குடுவையில் வந்து பச்சரிசி நிரப்பி அதில் வந்து அன்னபூர்ணி தாயாருடைய குட்டி சிலை ஒன்று வச்சுருப்பேன். அதை வந்து அப்படியே வந்து அவங்கள அமர்த்தி வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு குடுவையில் கல்லுப்பு வச்சுருக்கேன். இந்த அஞ்சு குடுவையிலையும் இந்த பொருட்கள் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். இந்த ஏலக்காய் கிராம்பு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அது இருக்கிற இடத்துல வந்து நல்ல லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. எப்போதுமே நம்மளுக்கு வந்து பண கஷ்டங்கள்ங்கிறது வரவே வராது. இந்த ஏலக்காய்க்கெலாம் பார்த்தீங்க அப்படின்னா பணம் வசியம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதுக்கெல்லாமே. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த குபேரர் பானையில் என்னென்ன போட்டு வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். இதில் வந்து காயின் வந்து ஒரு ரூபா காயினாக எங்கெங்கெல்லாம் காயின் இருக்கோ அதெல்லாம் போட்டு போட்டு ரெப்பிக்கிட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு கலையத்துலையும் பச்சரிசி வச்சுருக்கேன். இந்த குபேரர் பானைனா இதுதான் வைக்கணும். அதுக்கப்புறம் கல்லுப்பு வச்சுருக்கேன். மொத்தம் என்கிட்ட வந்து மூணு பானை தான் அடுக்கு பானை இருக்குது. சில பேர் அஞ்சு பானை ஏழு பானையெல்லாம் இருக்கும். நான் வந்து மூணு பானை உள்ளதான் வாங்கினேன். இந்த மாதிரி தான் பச்சரிசி அண்டு பார்த்தீங்க அப்படின்னா கல் உப்பு கீழே, அதுக்கப்புறம் காயின் போட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் வந்து குங்குமம் போட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரமும் போட்டு வச்சுருப்பேன். இப்போ அந்த காயின் பானைக்குள்ளெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறையவே பச்சை கற்பூரம் போட்டு வச்சுருப்பேன். அது வந்து அந்த பச்சை கற்பூரம் சேர சேர்கிற இடத்துல வந்து தெய்வ கடாட்சமும் நிறைஞ்சிருக்கும். தெய்வ சக்தியை வந்து ஈர்த்து வைக்கக்கூடிய சக்தி வந்து பச்சை கற்பூரத்துக்கு இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதே போல் பணம் வசியம் பண்ணுறக்கூடிய சக்தி வந்து இந்த பச்சை கற்பூரத்துக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்படி தான் மெயின்டைன் பண்ணி என்னுடைய பூஜை அறையை நான் வச்சுருக்கேன். இந்த பானை எங்கே வாங்குனீங்க, இதுக்கு லிங்க் கொடுங்கெல்லாம் கேட்காதீங்க. இதெல்லாம் வந்து வெளியில் ஊருக்கு போகிற வழியில், அதாவது என்னோடய குலதெய்வ கோயிலுக்கு சாமி கும்பிட போயிருந்தேன். அங்கே போயிட்டு வர்ற வழியில் ஒரு கடையில் இருந்தது, அழகாக இருந்தது பார்க்குறக்கு, நிறைய கலை நயமாக செஞ்சுருந்தாங்க. சரி ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி நான் வாங்கியாந்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லா பக்கமுமே கிடைக்கிது. உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் இது மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நானும் குபேரர் மூலையில் வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் ஒரு சின்ன பதிவாக கொடுக்கன்னு நினச்சேன், கொடுத்துட்டேன். இப்படி தான் நம்மளுடைய பூஜை அறையில் அஷ்ட சம்பத்துக்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி லட்சுமி கடாட்சம் நிறைஞ்ச பொருட்களை வந்து என்னுடைய பூஜை அறையில் நான் வந்து வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பண கஷ்டங்கிறது இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். நீங்களும் இது மாதிரி வேணும்னா நீங்கள் வச்சுக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ஒன்றும் ரொம்ப கஷ்டம் கிடையாது. இந்த பொருட்களை நாம் பூஜை பண்ணும்போதெல்லாம் பார்க்குறப்போ ஏதாவது பூச்சி பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பொருளை நம்ம மாற்றிடலாம். இது வேஸ்ட்டாக போகுமா அப்படின்னா வேஸ்ட்டாக போகாது. நாம் வந்து மஞ்சள்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அரிசி நம்ம வந்து சமையல் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து வேறு பொருட்களை வந்து மாற்றி இதே மாதிரி வச்சிடலாம். இந்த மாதிரி என்னுடைய பூஜை அறையில் குபேரர் மூலையில் அந்த குபேரருக்கே வந்து உகந்த பொருட்களான எல்லா பொருட்களையுமே வந்து சின்ன சின்ன மண் கலையத்தில் நான் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுவும் மண்பானையில் போட்டு வைக்கிறது ரொம்ப நல்லது. அதனால நான் வந்து இது மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் நான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டதுக்காகவும் நான் கொடுத்துருக்கேன். இப்படி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.